அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு ஐயப்பா சேகர் ஐயா அவர்கள் மயிலாடுதுறையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. உபநட்சத்திரம் வைத்து ஜாதகம் பார்க்கின்றோம், ஆனால் ஒரு பாவத்திற்குள் ஒரு டிகிரி, ரெண்டு டிகிரி, இருபத்தி ஒம்பது டிகிரி, முப்பது டிகிரி என் போன்று விழும்போது பலன் எப்படி அமையும்? தாங்கள் ஒரு ஜாதக ஆய்வில் டிகிரி சராசரியாக இருக்கிறது என சொன்னீர்கள். அதாவது எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி ஒரே மாதிரியாக இருக்கிறது என்று சொன்னீர்கள். அப்படியானால் டிகிரி எந்த வகையில் பாதிக்கிறது? பொதுவாகவே கிரகங்களோட டிகிரியோ பாவங்களோட டிகிரியோ அது வந்து ஒரு காமன் ஃபேக்டர் தான் சார். உதாரணத்துக்கு மேஷ லக்னத்தில் பத்து டிகிரியில் பத்து டிகிரிக்கு ஒரு பலன் அப்படின்னா இந்த பத்து டிகிரிங்கிறது ஒரு காமன் ஃபேக்டர் தான். ஏன்னா அந்த பத்து டிகிரிங்கிறது ஒருத்தருக்கு மட்டும் அமையுமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, நிறைய பேருக்கு அதே மாதிரி அமையும். அதனால் வந்து நாம் இந்த இந்த டிகிரியை வச்சு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் ஆறு ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அது வந்து ஒரு காமன் ஃபேக்டர் தான். அதை வந்து நம்ம வந்து சொல்கிறது வந்து சரியாக அமையாது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிற பாருங்களேன். இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா இதனுடைய லக்ன டிகிரி என்னவோ அதே தான் நாளைக்கு ஒரு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா நாலு நிமிஷம் குறைச்சிட்டிங்கன்னா இதே லக்ன டிகிரி வந்துடும். அதான் இன்னைக்கு பாவ நிலையில் என்னென்ன டிகிரிலாம் இருக்கோ, இன்னைக்கு லக்ன லக்ன டிகிரி பத்து டிகிரி, ரெண்டா ரெண்டாவது பாவத்தில் டிகிரி அஞ்சு டிகிரி, சாரி ஒரு பதினோரு டிகிரி, மூணாவது பாவ டிகிரி பத்தரை டிகிரி, இந்த மாதிரி இருக்குன்னு வச்சிங்களேன். இதே டிகிரியோட அமைப்பு நாளைக்கு நீங்கள் ஒரு ஒரு நாள் அப்படியே கூட்டினீங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு நாலு நிமிஷம் கழிக்கும் போது, அதாவது இப்போ இன்னைக்கு பத்து மணிக்கு பிறக்கிற குழந்தைக்கு என்ன டிகிரி நிலையோ அதே தான் நாளைக்கு ஒம்பது ஐம்பத்தாறுக்கு பிறக்கிற குழந்தைக்கு இருக்கும். ஃபோர் மினிட்ஸ் தான். ஃபோர் மினிட்ஸ் குறைச்சிங்கன்னா இதே டிகிரி வந்துடும். அப்போ இன்னைக்கு பிறக்கிற குழந்தையோட அதே பலன் தான் நாளைக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கீழே ஒரு நாலு நிமிஷம் கழிச்சு பிறக்கிறவங்களுக்கு ஒரே பலனான்னு பார்த்தீங்கன்னா அது லாஜிக் இல்லை அது. ஓகேங்களா? அது ஒன்று. இது பாவத்துக்கு சொல்லக்கூடிய டிகிரி பலன். கிரகத்தோட டிகிரி பலன் என்பது என்ன அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு சூரியன் பத்து டிகிரியில் இருக்குன்னா இன்னைக்கு பிறந்தவங்களுக்கு சூரியன் பத்து டிகிரி தான். சனி பத்து டிகிரி இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல பிறந்தவங்க எல்லாருக்கும் ஒரே பத்து டிகிரி தான். அதனால கிரகங்களோட டிகிரி வச்சோ அல்லது பாவங்களோட டிகிரி வச்சோ நாம் வந்து குழந்தை குழந்தைகளோட எண்ணிக்கை, தாய் மாமன் எண்ணிக்கை இதெல்லாம் இல்லை. ஒரு சின்ன விஷயம் மட்டும் புரிஞ்சுக்குவோம் சார். நாம ஐந்தாவது பாவம் என்பது ஒரு ஜாதகத்துல எவ்வளவு குழந்தைங்கிறத சொல்லாது. ஐந்தாவது பாவமோ ஏழாவது பாவமோ எது வேணாலும் ஒருவருடைய குழந்தை பிறக்கக்கூடிய ஆற்றலை சொல்லக்கூடியது ஐந்தாவது பாவம். அதாவது ஒருவருடைய குழந்தை குழந்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல். அதாவது ரொம்ப புரியுற மாதிரி சொல்றதுன்னா, ஒரு ஆணுக்கு ஐந்தாவது பாவம் ஒற்றைப்படை பாவமாக இருந்தால், புத்திரக்காரகன் குரு ஒற்றைப்படை பாவமாக இருந்தால் என்னன்னா, அவருக்கு அவருக்கு சாதாரணமா ஒரு மருத்துவ அறிக்கை பிரகாரம் ஆணு ஆணுடைய உயிரணுக்களுடைய எண்ணிக்கை அறு அறுபது லட்சம் அப்படின்னு சொல்றாங்க. அறு அறுபது மில்லியனோ அறுபது மில்லியன். அவர் ஒரு ஒரு மில்லியன் என்பது பத்து லட்சம், அறுபது மில்லியன் பார்க்கும்போது ஆறு கோடி கிட்டத்தட்ட. அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க. அது சரியா எனக்கு நான் மறந்துட்டேன் நான். இப்போ ஆண்களுக்கு இந்த ஐந்தாவது வீடும் குருவும் ஒற்றைப்படை பாவமாக இருக்கும்போது, நிறைய பிளானட் ஒற்றைப்படை பாவமாக இருக்கும்போது அவர்களுக்கு எண்பது மில்லியன் கூட இருக்கலாம். இது ஐந்தாவது வீடு நாலு எட்டு பன்னெண்டு, குரு நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்றவங்களுக்கு பத்து மில்லியனுக்கு கீழே இருக்கும். இப்போ பத்து மில்லியனுக்கு கீழே இருந்தால் குழந்தை பிறக்குமான்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பத்து மில்லியனில் ஒரே ஒரு உயிரணு தான் பெண்ணுடைய கருமுட்டைக்கு போக போகுது. அதனால் வெறும் ஒரு மில்லியன் இருந்தாலும் கூட குழந்தை பிறக்கலாம். ஏன்னா ஐந்தாவது பாவம் பாவம் என்பது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாவது பாவத்தில் திரிகோணம் சார். அதாவது இந்த நிறைய உயிரணுக்கள் இருந்தால் குழந்தை பிறக்கிறதுல வாய்ப்பு ப்ராபபிலிட்டின்னு சொல்லுவோம், அது அதிகம். குறைந்த உயிரணுக்கள் இருந்தால் குழந்தை பிற பிறக்கூடிய ப்ராபபிலிட்டி கம்மி. ஏன்னா எல்லா உயிரணுக்களும் நீந்தி கருமுட்டை அடைவதற்குள்ளே செத்து போயிடும், அல்லது இது ஒரு தடைகள் வந்துடும் அப்படிங்கிறது இது வந்து விஞ்ஞானம். ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மில்லியன், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு ரெண்டு மில்லியன் தான், ஆனால் அவர் குழந்தை பிறந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் சந்தேகம் கூட பட்டார் ஒய்ஃப். அதுக்கப்புறம் மெடிக்கல் ரீதியாக பார்க்கும்போது எல்லாம் கரெக்டாக ஆயிடுச்சு. அது காரணம் என்னென்னா, அதில் கூட மொட்டிலிட்டின்னு ஒன்று இருக்குது, விரைந்து செல்லக்கூடியது, விரைவாக ஓட்ட முடியும். இந்த மாதிரி இது எதுக்கு சொல்ல வரேன்னா, குழந்தை பிறப்பு என்பது எவ்வளவு குழந்தைன்னு சொல்றது இல்லை, எவ்வளவு குழந்தை அப்படிங்கிறதுலாம் கணக்கு இல்லைங்க. குழந்தை பிறக்கக்கூடிய ஆற்றல் என்பது தான் ஐந்தாவது வீடு. இதுதான் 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 நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய ஒருத்தர் எவ்வளோ குழந்தை பிறத்துக்கிறாரு அப்படின்னு சொல்றது இல்லை. அதே மாதிரி நம்ம ஜாதகத்துல மூணாவது வீடோ பதினோராவது வீடோ சகோதரர்கிட்ட நமக்கு என்ன உறவு முறைகள். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சு அவருக்கு இவரோ சகோதரன் என்பது ஒரு மூட நம்பிக்கை. ஏன்னா குழந்தையோட ஜாதகத்துல போயிட்டு ஒரு அண்ணனோ தம்பியை கண்டுபிடிக்க முடியுமா? குழந்தையோட அப்பாவுடைய ஆஹ் தசா புத்தி அவருடைய ஜாதக அமைப்பு வச்சுதான் நாம் வந்து என்ன பண்றதுன்னா அந்த அவருக்கு தம்பி இருக்கா இல்லைன்னு சொல்ல முடியும். உதாரணத்துக்கு குழந்தையோட அப்பா வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல தசாபுத்தி, ஒற்றைப்படையில் தசாபுத்தி வரும்போது இந்த குழந்தை பிறந்த பிறந்த காலகட்டத்திலேருந்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் நல்லா இருந்துச்சுன்னா அவர் குழந்தை உண்டு, அதான் எடுத்துக்கணுமே ஒழிய இது எப்படி இது பழக்கம் வந்தது அப்படின்னா, பொதுவாகவே ஜோதிடம் என்பது ஒரு மெய்ஞானம் சார். இது இந்த துறை என்பது ஐந்தாவது பாவம். இது கலை சம்பந்தப்பட்டது. கலை என்று கலை அப்படின்னாவே அதில் வந்து பொய்கள் அதிகமாக இருந்தால் தான் அதுக்கு மெருகேறும். பொதுவாகவே உண்மை அப்படிங்கிறது நாலாவது பாவம். இந்த நாலாவது பாவத்தை வைத்து நாம் இந்த கலை அணுகணும் அணுகும் போது அது பெரிய அளவுக்கு பிரசித்தி அடையாது. அப்போ ஐந்தாவது பாவ ஐந்தாவது பாவ ரீதி அணுகும் போது அது பெரிய அளவுக்கு ஒரு பிரமிப்பை உண்டு பண்ணும்.